திருக்கழுங்குன்றத்தில் அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அதில் பங்கேற்க சென்ற நிலையில் அவர் கைது செய்யப்பட்டதற்கு எடப்பாடி பழனிசாமி கண்டனம் வெளியிட்டிருக்கிறார். அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருக்கழுங்குன்றத்தில் அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டமானது நடைபெற்ற நிலையில் அதில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பங்கேற்றிருந்தார். இந்நிலையில் அவர் கைது செய்யப்பட்டதற்கு எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரங்கள் என்ன?
வணக்கம். திருக்கழுக்குன்ற பேரூராட்சி கழக செயலாளர் தினேஷ்குமார், அதிமுகவை சேர்ந்த தினேஷ்குமார் தாக்கப்பட்டதை கண்டித்து அதிமுக சார்பாக இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கலந்து கொள்ள இருந்தார். அவர் மேலும் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆறுமுகம், மகளிர் அணி செயலாளராக இருக்கக்கூடிய முருகன் உள்ளிட்டோர் இந்த கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாகத்தான் அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். அதில் அவர், தமிழ்நாட்டை பிடித்துள்ள பாசிச ஸ்டாலின் மாடல் அரசு தன் ஆட்சியின் அவலங்களை மக்களுக்கு தெரியவே கூடாது என்று பிரதான எதிர்க்கட்சியின் குரலுக்கு பயந்து அதனை ஒடுக்குவதில் மட்டும்தான் தெளிவாக இருக்கிறதே தவிர ஆக்கப்பூர்வமாக அரசாட்சி செய்து மக்களை காக்கும் வண்ணம் துளியும் இல்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். அதிமுகவை கண்டாலே மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு அச்சம் ஏற்பட்டு நடுங்குவது என்பது நாடறிந்த உண்மை என்றாலும் ஆர்ப்பாட்டத்திற்கு முன்பாகவே கழக அமைப்பு செயலாளரையும் மாவட்ட கழக செயலாளரையும் சட்டமன்ற உறுப்பினரையும் கைது செய்வது என்பது கோழைத்தனத்தின் உச்சம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். பேரூராட்சி கழக செயலாளர் தினேஷ்குமார் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியவர்கள் அனைவர் மீதும் கடும் சட்ட நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் கைது செய்யப்பட்டுள்ள ஜெயக்குமார், திருக்கழுக்குன்ற எஸ் ஆறுமுகம், மரகதம் குமரவேல், கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்துகிறேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.